And the second day the Lord سب نلات மாமதமானான மாவட்ட கட்டாரர் நிர்வாகப்பரปก போதாலே கூறா சுந்தித்த மார்க்கத்தினர் சபை சகோதரர்கள் வருகின்ற கூடிய இறைவர்க்கும் இந்த அரபபாலா அஸ்ஸலாமு அலைக்கும் வாதூபை பரகாதா பிரகா Aisyah bersama dengan Abdullah, berada di rumah yang berusia tujuh tahun. Pada hari pertiwi mulai hari itu, A lot محمد رسول الله صلى الله عليه وسلم يتيما

Thank thank mm -hmm. you Баримт <laughs> வகையில் பகுதியில் செப்பன் வெளிய சொல் தொழிலாளர் பிடித்த

கையை சொல்லு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய கல்லை தூக்குவதற்கு கொஞ்சம் அல்லாஹ் அலிஹி வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதிலிருந்து குழந்தையை தூக்கி ரசூலுல்லாஹ்வின்怀ல தூக்கிட்டு நான் ரசூலுல்லாஹ் போனேன்னு போனேன்.

मुहम्मद उनके लिए यार मुहम्मद ये कोई भयंकर कारण बिशान के दरिदगर आदमी जाने से क्या चला उम जाने बंदा उम दुनिया को अल्लाह तो के रहम की तोड़ के आ रही है भगवान आसल अल्लाह बड़े ही वसन अपना भी है

சமயங்களைக் கொண்டாட அவர்களைப் பற்றி பேசக்கூடிய சமயங்களை எல்லாம் இந்த சமதானத்தில் வாழும் வாய்ப்பு எல்லாம் படங்கு தராம் எல்லாம் அல்லா வாழும் காலங்களெல்லாம் எவரும் சம்பரலாம் சந்தத்தை தொடர்ந்து பேசவும் சதபாத்து தொட்டவும் அவர்களின் புகழை போல் பாடிக்கொண்டே இருக்கவும் மருமை பறிக்கு இந்த உருவை தொடரச் செய்யவும் இறைவன் அருவானாக எதாவது الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله